எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? இப்போ வந்து உங்களுக்கு டீ டைம், 3:30 டீ டைம்னு நினைக்கிறேன். இங்கே மணி 7 ஆக போகுது. ஒரு சும்மா பாட்டு அப்பாவுக்காக. சிவ சிவாய ஓம் நம சிவாய, சிவ சிவாய ஓம் நம சிவாய. கோயில் ஒன்று கட்டி வைத்தேன் ஓம் நம சிவாய, கோயில் ஒன்று கட்டி வைத்தேன் ஓம் நம சிவாய. அந்த கோயிலுக்குள் நீயும் உண்டு ஓம் நம சிவாய. சிவ சிவாய ஓம் நம சிவாய, சிவ சிவாய ஓம் நம சிவாய. அன்னை இல்லை தந்தை இல்லை ஓம் நம சிவாய, அன்னை இல்லை தந்தை இல்லை ஓம் நம சிவாய. உன்னை தந்தையாக எண்ணி நின்றேன் ஓம் நம சிவாய. சிவ சிவாய ஓம் நம சிவாய, சிவ சிவாய ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் வணக்கம். சின்னதாக குட்டியாக பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini. Okay, bye.
Try 1 month free of charge.